ஒரு மீட்டிங்ல நம்மளை பேச கூப்பிட்டுருக்காங்க. என்னென்னவெல்லாம் முக்கியம் அப்படின்னா, நம்ம எப்படி பேச்ச ஆரம்பிக்கிறோங்கிறது முதல்ல முக்கியம். அந்த முதல் சில நிமிடங்கள் மக்களை உங்க பக்கம் கவர்ந்து இழுக்கிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி ஒரு பேச்சை எப்படி முடிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். அந்த கடைசியா சொல்ற அந்த ஒரு சில வாசகங்கள், வார்த்தைகள் மக்கள் மனசுல எப்பவும் நின்றுட்டே இருக்கும். ஒரு பேச்சை எவ்வளவு நேரங்கிறத முன்கூட்டி முடிவு பண்ணுங்க. அந்த நேரத்தை கணக்கு பண்ணிக்கிட்டு உங்களுடைய பேச்சை அளவு வச்சுக்குங்க. நேரம் தாண்டியும் போகக்கூடாது, நேரத்துக்கு முன்னாலேயும் முடிக்கக்கூடாது. அந்த நேரத்துக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு முடிச்சோம் அப்படின்னா நிச்சயமா அதுக்கு வந்து ஒரு தனி கைதட்டல் கிடைக்கும். ஒரு சில பேச்சாளர்கள் நம்ம பார்த்திருப்போம், அவங்க பேசிட்டே இருப்பாங்க. அப்ப பின்னால் வந்து ஒருத்தர் வந்து ஒரு சின்ன சிட்டையை கொடுப்பாரு. அதுல வந்து சீக்கிரம் முடிச்சிருங்க, அல்லது இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு, அதுல நீங்க ஏற்கனவே மூணு நிமிஷம் தாண்டிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனே இவர் அவசர அவசரமா எதையாவது சொல்லிட்டு முடிச்சுட்டு வந்துருவாரு. அவர் அஞ்சு நிமிஷம் பேசினாரா, ஐம்பது நிமிஷம் பேசினாரா, எல்லாமே வந்து மக்கள் மனசை விட்டு காணாம போயிடும். ஒருத்தர் பேசுறாரு, முக்கால் மணி நேரம் அவருக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஒரு இருபது ஸ்டூடெண்ட்ஸ் எய்த்தாப்புல உட்கார்ந்துருக்காங்க. முக்கால் மணி நேரம் முடிச்சிட்டாரு. ஐம்பது நிமிஷம் ஆச்சு, அறுபது நிமிஷம் ஆச்சு, அதையும் தாண்டுறாரு. அப்ப ஃப்ரண்ட் ரோ வந்து உட்கார்ந்த ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு பாக்கெட் எடுத்து மேல வைக்கிறாரு. அஞ்சு நிமிஷம் போகுது, இன்னும் பேசிட்டு இருக்கிறாரு. அந்த அஞ்சு நிமிஷம் கடந்த உடனே இவர் பாக்கெட்டை ஓபன் பண்றாரு. பேசுறவருக்கு ஏதோ நடக்க போகுது அப்படின்னு தெரியுது. ஆனா பேச்சை தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாரு. இவர் ஒரு துப்பாக்கியை எடுத்து வெளியில வைக்கிறாரு. இதை பார்த்த உடனே அந்த பேச்சாளர், நான் இந்த பேச்சை முடிச்சுக்கிறேன் அப்படின்னாரு. அதுக்கு அந்த ஸ்டூடெண்ட் சொன்னாரு, சார் உங்களுக்காக இல்லை இது, நீங்க பாட்டு பேசிட்டு இருங்க, இது வந்து உங்களை யாருங்க கூட்டிட்டு வந்தாங்களோ அவங்களுக்கானது அப்படின்னாரு. அதனால ஒரு பேச்சை முடிக்கிறது அப்படின்னா எவ்வளவு முக்கியங்கிறது அவசியம். குறிப்பிட்ட நேரத்துல அதனுடைய சாராம்சம் என்னங்கிறத சொல்லிட்டு முடிச்சோம் அப்படின்னா நம்ம பேச வந்ததனுடைய அர்த்தம் தெளிவா இருக்கும். ஏன்னா எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் நம்ம என்ன பேச நினைக்கிறோமோ அந்த பேசுறத மக்கள் மனசுல கொண்டு போய் சேர்க்கறது தான் கம்யூனிகேஷன். பேசுறது கம்யூனிகேஷன் இல்லை, நம்ம பேசுறத அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதை அவங்க மனசுல நின்னுச்சு அப்படின்னா that is called effective communication. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேச்சு திறமைங்கிறது லேர்னபிள் ஸ்கில். கத்துக்கிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் பண்ணலாம். உதாரணத்துக்கு இப்போ ஒரு பாடகர்கள் பாடுறதுக்கு வர்றாங்க ஒரு ஸ்டேஜ்ல.
அதுல ஒருத்தர் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால ஒரு சில வார்த்தைகள் பேசுவாங்க சாதாரணமா. ஆனா அந்த முன்னுரை சொல்றதுக்கு நிச்சயமா அந்த சிறந்த பாடகர்களா இருந்தா கூட திணறுவாங்க. வார்த்தை அவ்வளவு ஈஸியா வராது. என்ன காரணம்? அவங்க சிங்கிங்ல எக்ஸ்பர்ட், ஆனா பேசுறதுல இன்னும் ஆகல. அந்த பேசுறதுல அவ்வளவு தூரம் திணறவங்க பாட்டு பாட ஆரம்பிச்சா ஸ்டேஜ் அல்லது அந்த ஆடியன்ஸே அமைதியா அவங்கள பார்த்துட்டு இருப்பாங்க, கட்டி போட்டு வச்சிருப்பாரு. அந்த திறமை இருக்க மாதிரி நம்ம பேச்சால மக்களை கட்டி போட முடியுமா அப்படிங்கிறது தான் ஒரு பேச்சோட திறமை. பேச்சு திறமை அப்படின்னா நம்ம பேசுறத ஒரு குண்டூசி விழுந்தால் கூட சத்தம் கேட்கிற அளவிற்கு அமைதியா உட்கார்ந்து கேட்கிறாங்க அப்படின்னா அதுதான் நம்மளுடைய பேச்சினுடைய வெற்றிக்கு அடையாளம். நாளைக்கு ஒரு கூட்டத்துல பேச கூப்பிட்டுருக்காங்க, அதற்கு உண்டான அதற்கு தேவையான தயாரிப்புகளை எல்லாம் ஒரு நாளைக்கு முன்னாலேயே முடிச்சு வச்சுட்டு, அதாவது பேச்சுக்கு முதல் நாள் அதை ஒரு ரிஹர்சல் பார்த்துட்டு தூக்கி வச்சிடணும். நிம்மதியா ஒரு தூக்கம் போட்டு எந்திரிச்சு அடுத்த நாள் நம்ம ஸ்டேஜுக்கு போனோம் அப்படின்னா will be with full of energy. அது இல்லாமல் காலையில் நாலு மணி வரைக்கும் உட்காந்து தயார் பண்ணி ஆறு மணி வரைக்கும் அதை ரெடி பிராக்டிஸ் பண்ணி நம்ம எட்டு மணிக்கு குளிச்சுட்டு ஒன்பது மணிக்கு ஸ்டேஜுக்கு போனோம்னா எனர்ஜி பத்தாது, நம்ம தூங்காம வந்திருப்போம். அங்க என்ன நடக்கும் அப்படின்னா நமக்கு பதிலா ஆடியன்ஸ் தூங்கிட்டு இருப்பாங்க. அது நடக்கக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து வித் ஃபுல் ஆஃப் எனர்ஜி ஸ்டேஜில் இருக்கணும். அதுக்கு தேவை தேவையான அளவு நம்ம ரெஸ்ட் எடுத்திருக்கணும். அந்த ரெஸ்ட் இல்லாம ஸ்டேஜுக்கு ஏறாதீங்க. ஏன்னா அதுதான் நம்மளை கடைசி வரைக்கும் ஸ்டேஜில் நிக்க வைக்கும். ஆஸ் ஏ ட்ரெயினர் ஆரம்ப கட்டத்துல என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தரை கூப்பிட்டு கடைசி பெஞ்சில் உட்கார வச்சு அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷமும் நான் என்ன பண்றேங்கிறத நீங்க அப்சர்வ் பண்ணுங்க. கிளாஸ் முடிஞ்சு எல்லாரும் போனதுக்கு அப்புறம் எனக்கு நீங்க ஃபீட்பேக் கொடுங்க, என்னுடைய பிளஸ் என்ன மைனஸ் என்ன ஃபீட்பேக் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா இது வந்து கேமராவுக்கு முன்னால பேசுறதை விட நமக்கு ஒரு நல்ல நண்பருக்கு முன்னால பேசணும் அப்படின்னா அவங்களுடைய நிறை குறைகளை அவங்க தெளிவா சொல்லுவாங்க. இந்த ஃபீட்பேக்கை நம்ம எல்லாத்தையும் கேட்க முடியாது. நம்பிக்கையானவங்ககிட்ட கேட்டீங்கன்னா இது சரியா இருக்கு, இது சரியா இல்லைங்கிறத வந்து அவங்க தெளிவா சொல்லுவாங்க. அனுபவம் இருக்கவங்க இன்னும் நல்லாவே சொல்லுவாங்க. அவர் எனக்கு முதல் கிளாஸை பார்த்துட்டு அவர் என்கிட்ட ஒரே ஒரு ஃபீட்பேக் தான் சொன்னாரு, you are talking to the board. போர்டில் எழுதிக்கிட்டு இருக்கப்போ நீ பேசிட்டே இருக்க, இது வந்து அங்க உள்ள ஸ்டூடெண்ட்ஸுக்கு அல்லது ஸ்டாஃபுக்கு சரியா புரியாது அல்லது சரியா ஏறாது. அதனால avoid talking to the board. So அவங்கள பார்க்கறப்ப மட்டும் பேசுங்க.
திரும்பி இருக்கப்போ பேசாத அப்படின்னு ஒரு நல்ல லெசன் எனக்கு கொடுத்தாரு. அது மாதிரி நீங்க கேமராவுக்கு முன்னால உங்களை திருப்திப்படுத்துறதுக்காக நீங்க பேசலாம். ஆனா உங்களை உண்மையாவே நீங்க வந்து அப்கிரேட் பண்ணணும், இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மூணு பேர்த்த உங்க நீங்க பேசுறப்போ ஃபீட்பேக் வாங்குங்க, அதை ஃபியூச்சர்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நல்ல முறையா நம்மளால டெலிவரி கொடுக்க முடியும். ஸோ எஃபெக்டிவ் publicspeaking அப்படின்னா நம்ம நினைச்சதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அடுத்தது ஸ்டேஜில் இந்த கடைசியில இருந்து அந்த கடைசிக்கு நடக்கிறதோ, இல்ல ரிவர்ஸ் வாக்கிங்கோ, இல்ல பாக்கெட்ல கையை விடுறதோ இதெல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா நமக்கு தெரியாம ஒரு சில நேரத்துல இது நடக்கலாம். அது நடக்குதோ நமக்கு தெரியுதோ இல்லையோ, பாக்குறவங்க நம்மள ஒவ்வொரு அணு அசைவையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம சொல்ற சப்ஜெக்ட் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய பாடி லாங்குவேஜ், வாய்ஸ் மாடுலேஷன் இதெல்லாம் ஒண்ணு சேர்ந்துதான் நம்மளுடைய சப்ஜெக்ட் அங்க கொண்டு போய் சேர்க்கணும். அதனால நீங்களும் ஒரு சிறந்த பேச்சாளரா வரணும் அப்படின்னா இந்த பத்து கருத்துக்களையும் கணக்குல எடுத்துக்கங்க. அமைதியா கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிங்க. ஒரு நாளைக்கு நீங்களும் ஒரு நல்ல பேச்சாளராக மாற முடியும். நம்பிக்கையே நமது எதிர்காலம்.